நான் தான் உங்கள் Nanban JRaj கேட்குறேன். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, அதாவது சுவிஸில் bern சிட்டியில் உள்ள ஒரு லீசா கன்ற ஒரு இடத்துல IKEA ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ வேர்ல்டு வைடாக இருக்குது. கிட்டத்தட்ட வேண்ட பிரான்ச்சுன்னு பார்க்க போனால் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி ஆறு பிரான்ச் இப்போ வேர்ல்டு வைடாக அவருக்கு இருக்குது. உண்மையில ஒரு பெரிய பெரிய கடை தான். நீங்கள் பாருங்க, உள்ளுக்கு இந்த காட்டுறதுக்கு பா எங்களோட சேர்ந்து பாருங்க எப்படி இருக்கு கடையை. இந்த ஈக்கியான்றது உண்மையில ஒரு வீட்டு தளவாடங்கள், மற்றது ஒரு ஆஃபீஸுக்கு தேவையான தளவாடங்கள், மற்றது சகல சாமான், கூடுதலாக நிறைய சாமான, எல்லா சாமானையும் ஒரே கூரைக்குள்ள வேண்டக்கூடிய மாதிரி ஒரு பெரிய ஒரு கடை. இப்போ நாங்கள் அந்த ஈக்கியான்ற என்ட்ரன்ஸ் உள்ளுக்க வந்துட்டோம். உள்ளுக்க தான் இந்த கிறிஸ்மஸ் நடக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தானே. இந்த கிறிஸ்மஸ் இது டைமில் அது முன்னுக்கு நான் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிக்கிறேன் பாருங்க. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கிறேன். இப்போ உள்ளுக்க வந்துட்டோம் என்ட்ரன்ஸால. வாங்க மேற்கொண்டு உங்களுக்கு மே உள்ள ஒன்றே காட்டுறேன். இந்த மாதிரி என்னென்ன சாமான் இங்கே இருக்குது, என்னென்ன மாதிரி பொருட்கள் இங்கே நான் ஆர்டர் பண்ணி எப்படி எடுக்கலாம் என்ற சம்ம சம்மந்தம் உங்களுக்கு அனைவருக்கும் உண்மையில நன்றி. எனக்கு சப்போர்ட் தரேன்டா நீ தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் எனக்கு நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல தொடர்ந்து என்னோட என்ன வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணி இருக்கோம். ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் இந்த அதாவது என்ட்ரன்ஸுக்கு உள்ளே வந்துட்டோம். வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு எனக்கு முன்னுக்கு இங்கே பாருங்க பெரிய ஒரு லொக்கர் ஒன்று இருக்குது. இங்கே நிறைய லொக்கர் இருக்குது. இதில் இந்த லொக்கரில் இப்போ எங்களுக்கு தேவையான சாமான், நாங்கள் ஏதாவது இப்போ ஹெவியான சாமான்கள், மற்றது ஒரு ஜாக்கெட்டுகள் அதுகளெல்லாம் கொண்டு தான் போட்ட பிறகு நாங்கள் இந்த மேலே வச்சு இதுக்கு வந்து லொக்கருக்கு வச்சு பூட்டி போட்டு பாருங்க, பெரிய லொக்கர் மேலே ஒரு போதுமான இடம் இருக்குது. பெரிய லொக்கரை பூட்டி போட்டு நாங்கள் இங்கே இருக்குது பின்கோட் இருக்குது, பாஸ்வேர்ட் நாங்கள் கொடுத்து போட்டு ஓட்ட பிறகு நாங்கள் ஒரு சேஃபாக வச்சுட்டு போகலாம். அதுக்கிற மாதிரி இங்கே செய்திருக்கேன், ஒழுங்குபடுத்தியிருக்கேன். இது பாருங்க பெரிய லொக்கர், நிறைய நிறைய லொக்கர் இருக்கு பாருங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா இங்கே ஒரு அதாவது சின்ன பிள்ளைகள் இப்போ ஒரு ஃபேமிலியாக நீங்கள் ஒரு ஷாப்பிங் செய்ய வந்தீங்கன்னா கூடுதலாக நீங்கள் சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து இங்கே விட்டு விட விடலாம். இங்கே விட்டால் அவைய உங்களை இலவசம் அவைய ஃப்ரீயாக தான் பார்ப்பினோம். பார்த்தோம் இங்கே வந்து அவைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு தெரிந்தாலே ஒரு பெரிய ஷாப்பிங் மால் அன்றைக்கு அவைகளுக்கு கொஞ்சம் போரிங்காக இருக்கும் வெளியில் தெரியக்கொள்ள. அப்போ அவைகள் இருந்தால் இங்கே விட்டுட்டு போனால் அவங்க நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கிறேன். மற்ற அவைகளுக்கு பிள்ளைகளுக்கு ஏற்ற விளையாட்டு சாமான்கள் உங்களுக்கு இருக்குது வடிவா. அதில் கேட்டு அவைகள் விளையாடி கொண்டு இருப்பேன், சின்ன பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடி கொண்டு இருப்பேன்.
இங்கெல்லாம் நீங்கள் செல்ல பிராணிகளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு அலௌட் இருக்குது. ஆனால் நீங்கள் கீழே நடத்தி கூட்டிட்டு போகலாம். ஆனால் அப்படி வண்டியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போகலாம்.
பார்த்தீங்களா இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இப்படி மேட்ச் பண்ணி இந்த சோஃபா அந்த கலர்கள் பாருங்க, கீழே கீழே போட்டுருக்க தெப்பிக்கிற இருந்து பின் பேக்ரவுண்ட் கலர் பாருங்க இப்படி நல்லா இருக்கு. இந்த இடத்துக்கு அவை ஏற்ற மாதிரி மேட்சிங்காக வச்சு பாருங்க. எப்படி எப்படின்னா பாருங்க, அந்த சில பேருக்கு சில ஐடியாக்கள் இருக்கா, என்னென்ன கலர் எப்படி ஒரு சோஃபாக்கு ஏற்ற மாதிரி என்ன தெப்பிக்கு போட்டால் மேட்சிங்காக இருக்கும்னு தெரிய ஐடியாக்கள் இருக்காது. அதை பாருங்க, ஒரு ஷோரூம் வேற வச்சு மாதிரி இங்கே டீப்போ வச்சுக்கிறேன். அதுக்கு சின்ன பாஸ் தெப்பி கொண்டு போய் கலரை கிட்டத்தட்ட சோஃபாவில் மேட்ச் பண்ணுற கலரும் பாருங்க. இப்போ இந்த சோஃபா உங்களுக்கு இந்த சோஃபா பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த கலர் எங்களுக்கு பிடிக்காது. ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கலரை செலக்ட் பண்ணுற கொடுத்த மாதிரி பக்கத்துலேயே இங்கே வச்சுக்க பாருங்க. ஒவ்வொரு ஷாம்பிளுக்கு இந்தந்த கலர்ல எல்லாம் இந்த சோஃபா. இப்போ இந்த இந்த கலர்ல வேணும்னா இப்போ இந்த பேஸ் கலர்ல சோ சோஃபா சோஃபா வேணும்னா இந்த கலர்ல இந்த இப்படி சோ இந்த சோஃபா இந்த கலர்ல இப்போ ஓடப்படக்கூடிய மாதிரி இங்கே பக்கத்துலேயே வச்சுக்க கலர் ஷாம்பிள் வேணுமெண்டா நாங்கள் இதுலேயே இந்த டிஸ்பிளே இருக்கு, இதில் நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் என்னென்ன தேவைன்றது நாங்கள் இதிலே டச் பண்ணி பார்க்கலாம். என்னென்ன உங்களுக்கு வேணும். இந்த வேறு பாருங்க சோஃபாவில் இதில் நான் செலக்ட் பண்ணலாம் என்னென்ன சோஃபா உங்களுக்கு வேணுமென்றது செலக்ட் பண்ணி போட்டு இதுலேயே நாங்கள் இது ஆர்டர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா நீங்கள் எடுக்க போகிறீங்க, இந்த இப்படி ஒரு சோஃபா, ஆனால் உங்களுக்கு வேறு டிசைனில் வேணும். உதாரணத்துக்கு இந்த சோஃபா இதே கலர் இதில் பாருங்க ரெண்டு படக்கிற இது மாதிரி பெரிய செட் மாதிரி, இதில் மூன்று இது மாதிரி எல் மாதிரி, இதில் பார்த்தீங்களா அப்படி சோஃபாக்கு முள்ளுக்கு இந்த டீப்போ வைக்கிற மாதிரி அதெல்லாம் அப்படி நீங்கள் செட் பண்ணுறேன்னா இதில் நீங்கள் செட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இங்கே விலை விலை மாறிக்கொண்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மற்ற கலர் இதில் பார்த்தீங்கன்னா கலர் கலர் வேணும்னா வேறு வேறு கலர் எடுக்கலாம். இப்போ ஒரு ஒயிட்டில் வேணும்னா ஒயிட் கலர், பிளாக்ல வேணும்னா பிளாக், இப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லை கலர்கள் கலரை நீங்கள் சூஸ் பண்ணலாம், என்ன கலர் உங்களுக்கு விருப்பம். என்னென்ன டிசைனில் சோஃபாக்கள் இருக்குன்னு பாருங்க. கிச்சன் செட்டப்பில் அப்படி என்ன ஒரு டெக்கரேஷன் பண்ணிருக்கேன் பாருங்க, டிசைன் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்க. இல்லை நாங்கள் இருந்து பார்க்கலாம்.
இதான் நம்மளோட IKEA ஆப். இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா பாருங்க, ஸ்கேன் பண்ண ஆர்டிக்கல் ஸ்கேன் பண்ணோன்னா இங்கே ப்ரைஸ் எல்லாமே இதில் தெரியும். ஸ்கேன் பண்ணியாச்சு. இதில் ஸ்கேன் பண்ணாலும் எங்களுக்கு இன்னும் ஈஸியண்டா அங்கோடைய கசையில் போய் நாங்கள் வெயிட் பண்ணி நிற்க தேவையில்லை, உடனடியாக போகலாம் பாருங்க. நாங்கள் காட்டுறோம் கடைசி அப்படி பே பண்ணுறோம்.
ரூம் செட் பண்ணிக்க அப்படிங்கிற ஒரு டிசைன் பண்ணிக்க பாருங்க. அப்படின்னு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செட் பண்ணிருப்பாங்க, ஒரு இது ஒரு சின்ன ஒரு ரூமுக்கு ஏற்ற மாதிரி இப்படி செட் பண்ணிக்கிறாங்க. சின்ன ரூம். இப்போ தெரியுது வெளிநாடுகளில் கூடுதலாக தெரியும் உங்களுக்கு. இப்போ இடப்பற்றாக்குறை இங்கே ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு விலை. அதே மாதிரி இட ரூமுக்கு ஏற்ற மாதிரி சில பேர் ஒரு ரூமிலே இருப்பினும் சகல வசதியும் ஒரு ரூமுக்கே இருக்கும். உதாரணத்துக்கு கிச்சன்ல இருந்து டாய்லெட்ல இருந்து எல்லாம் பாத்ரூம் எல்லாமே ஒரு ரூமுக்கே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் இவை ஒவ்வொரு ரூமுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே
செட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்க. இந்த IKEA வந்து நீங்கள் ஸ்டார்ட்ல இருந்து அதாவது காசு கடைசியாக போய் பேமெண்ட் இடம் பண்ண போனீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரம் வரும். அதாவது நீங்கள் ஷோர்ட் ட்ரிப் ஒன்று பயன்படுத்த போனீங்கன்னா
இப்போ கபர்ட் உண்டு, கபர்ட் உண்டு எங்களை வீட்டுக்கு, அதாவது எங்கள் வீட்டு ரூமுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு கபர்ட் ஓட பண்ண போகிறோம். எப்படி ஓட பண்ண போகிறோம் காட்டுறோம் பாருங்க. எப்படி நான் ஓட பண்ண போகிறோம். இப்போ சைஸ் இப்போ ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு இந்த கபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்து வைங்க. இந்த கபர்டு பிடிச்சிருந்தா இப்போ பாருங்க சைஸ் இதில் இருக்கு, எத்தனை கதவு இருக்கு, எத்தனை கதவை நீங்கள் போட போறீங்க, என்ன கலரில் கதவை போட போறீங்க,
நீங்களே ஓட பண்ணலாம். அது உண்மையில ஒரு சூப்பர் ஒரு இது உண்டு. இப்படி உங்களுக்கு ஓட பண்ணதில் கஷ்டம்ண்டா இதில் பக்கத்தில் அவையில் ஹெல்ப்புக்கெல்லாம் ஆக்கள் விற்கிறவங்க எல்லாம் ஹெல்ப்பு ஆக்கள் நிற்கிறேன், அவைய உங்களுக்கு செய்து இருப்பீங்க ஹெல்ப்புக்கு.
இந்த ரூமுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்களா அப்படி எல்லாம் செட் பண்ணலாம். ரூமுண்டா ரூமுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வேறு யார் செய்கிறாண்டு ஏ ஷாப் தான் இங்கே கபர்ட் என்ன ஆர்டர் பண்ணுறேன், டிசைன் பண்ணி ஆர்டர் பண்ணுற பாருங்க.
இதில் பார்த்துக்கண்டா ஒவ்வொரு ஒரு செக்ஷன் செக்ஷனாக ஒவ்வொரு ஏரியா இருக்குது. இதெல்லாம் அப்படியே போட்டில் எழுதி காட்டுங்க. அப்படி
இந்த சாப்பாட்டு அரைக்கேற்ற சாமான்கள் இங்கே இருக்கு. டைனிங் டேபிள் பாருங்க, சேர்ஸ் அப்படி.
இப்போ பார்த்தீங்களா இந்த ஸ்டூல், இந்த ஸ்டூல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றவை இங்கே ஒன்று இருக்கு, இருக்க ஸ்டூல் இருக்குது, ரோல் ஸ்டூல் மாதிரி பாருங்க. இந்த ஸ்டூல் உங்களுக்கு பிடிச்சதுண்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் அந்த ஸ்டூலோட பேர்லேருந்து சகல டீட்டெயில்ஸும் இருக்குது. இந்த ஸ்டூல் ஒரு ஸ்டூல் இப்போ நான் நூற்றி ஐம்பது ஃப்ராங்க், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தொம்பது ஃப்ராங்க். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ரெகால் இருக்குது, இந்த ஃபாக் நம்பர் இருக்குது, ஃபாகண்டு. மற்றது இந்த ஆர்டிக்கல் நம்பரும் உங்களுக்கு தேவை. இதை கொண்டு போனீங்கன்னா கீழே கீழே கொண்டு போய் கீழே ஸ்டோர் ரூம் இருக்குது. அந்த ஸ்டோர் ரூமில் போனீங்கன்னா இதே வர நாங்கள் அந்த ரெகால் பதிமூன்றுலேயும் இந்த ஃபாக் ஃபாக்ன்ற சின்ன சின்ன ஒரு பாக்ஸ் பாக்ஸ் இது மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இருபதாம் நம்பரில் போனீங்கன்னா இதே ஸ்டூல் அங்கே இருக்குது.
இங்கே வேறு ஒரு கிச்சன் எப்படி இருக்க மட்டும் செட் பண்ணியிருக்கேன். அப்படி ஒரு மாடலாக செட் செட் பண்ணிருக்கேன். அதுவும் ஒரு ஆக்களை பிள்ளைகளை கவர்ற மாதிரி தான் செய்வேன் பாருங்க. பெட்ரூம் சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு டிசைன் பண்ணி சின்ன பெயிண்டிங் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு சின்ன சின்ன விளையாட்டு சாமான்கள் எல்லாம் வச்சு.
இந்த இடமானது ஒரு சின்ன பிள்ளைகளுக்கான சகல சாமானம் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே கூடுதல் அவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள்லேருந்து மற்றது அவர்களுக்கான சின்ன பெட்டிலேருந்து அவர்களுக்கான கதிரைகள், சின்ன டேபிள்கள் எல்லாமே அதில் எல்லாமே இதில் இந்த இந்த சைடில் இருக்குது. இந்த ஃப்ளவர், அந்த மல்லிகை பூக்கள், அதில் வந்து சும்மா சூப்பர் வாசம், என்ன வாசம். ஏரியாவில் நிற்கவே அப்படி பயங்கர சூப்பராக இருக்கும் வாசம். இதை பார்த்தீங்கன்னா இது நேச்சுரல் பிளான்ட் தானே, ஒரு நேச்சுரல் மரம் தானே இது. இது பார்த்தீங்களா, இது நேச்சுரல் வேரோட இருக்குது பார்த்தீங்களா, நேச்சுரல் மரம். இப்படி ஒன்றே நாங்கள் வேரோட வந்து நட்டு விட்டால் வீட்டுக்கு வைக்கிறது, வீட்டுக்கு வெளியில் இல்லை, இது வீட்டுக்கு இன்டோரில் வைக்கிறது. இதுகள் எல்லாம் நேச்சுரல் பூக்கள், நேச்சுரல் மரங்கள், நேச்சுரல் பூக்கள் இதெல்லாம் நல்லா சின்ன உங்களுக்கு வேரோட இந்த தண்ணி தெரியும் ஈரத்தோட. இது நேச்சுரல் பூக்கள் எல்லாமே, இதுகள் எல்லாமே நேச்சுரல் தான். தாழ என்ன சொல்கிறது, கத்தாழை மரம் கூட இங்கே இருக்கு பார்த்தீங்க, நேச்சுரலாக எப்படி பேக் பண்ணி விற்கணும். பார்த்தீங்க. கத்தாழையில விதம் விதமான கத்தாழை இருக்கு பாருங்க. எப்படி இப்படி தென்னம்பிள்ளை கூட இங்கே விற்கிற முடியும் யோசிப்பேன். இந்த கடையில் ஒரு தென்னங்கண்டு பாருங்க, இப்படி பூச்சாடிக்க வச்சு இப்படி விற்கணும்னு. ஒரு தென்னங்கண்டு பன்னெண்டு ஃப்ராங்க் தொண்ணூத்தஞ்சு ரூபா. பாத்தீங்களா? நம்மளாம் இந்த வெதருக்குல இந்த தென்னம்பிள்ளை கூட இங்கே விற்கணும்னு யோசிச்சு பாருங்க.
நாங்கள் அந்த ஷோரூமில் பார்த்த சாமான்லாம் இங்கே வந்தால் நாங்கள் எடுக்கிறோம். இங்கே இதில் எல்லாம் அடிச்சிருப்பாங்க தான் லாகர். இந்த லாகரில் வந்து நாங்கள் செல்பராக எடுக்க வேண்டிய அந்த நம்பர் படி இந்த ரேகால் மேலே போட்டுங்க, பதினொன்று பதிமூன்று பதினஞ்சு பதினேழு இந்த அப்படி இதுபடி அங்கே நம்பர் போட்டுருக்கோம். அந்த நம்பர் படி பார்த்து நாங்கள் போய் அந்த ஆர்டிக்கலை பார்த்து என்னென்ன ஆர்டிக்கல் தேவையான சாமான் நாங்கள் எடுக்க முடியாது. இந்த வண்டியில் கொண்டு போய் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பதிமூன்றாவது ரெக்கார்ட் நம்பர் நம்பருக்கு வந்துட்டோம். வாங்க அதுக்கு போய் பார்ப்போம். பதிமூணாவது ரெக்கார்டில் எப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது ரெக்கார்டில் ஃபாக் இருபதாவது ஃபாக் இங்கே பாருங்க, இங்கே இருக்கு. அதை பார்த்த ஸ்டூலை பார்த்தீங்களா, இங்கே இருக்குது. இந்த ரெக்கார்டில் தான் அந்த ஸ்டூல் பேர், அந்த ஆர்டிக்கல் எல்லாம் இருக்குது. இதான் இந்த நூற்றி நாற்பத்தொம்பது ஃப்ராங்க் இங்கே இருக்க பாக்ஸுக்கு. இதுதான் ஸ்டூல். இங்கே பார்த்தீங்களா இந்த ஸ்டூல் இப்படி இந்த பாக்ஸோட வந்து எடுத்துன்னு போகணும் நாங்கள் தேவையான. இப்படி எல்லாமே இங்கே எல்லாம் ஃபுல்லாக எழுதி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கிறனால ஈஸி எடுக்கிறது. நாங்கள் செலக்ட் பண்ணி ஒரு சா சாமான் எடுத்து போட்டு இங்கே வந்து நாங்களே ஒரு வித உதவியும் இல்லாமல் நாங்கள் வந்து எடுக்கக்கூடிய ஏதாவது நீங்கள் தெரிவு செய்த ஆர்டிக்கல், அதாவது உங்களோட ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் நீங்கள் வேணுமென்று தெரிவு செய்த ஐட்டம் இந்த இதில் இல்லாட்டி, இப்போ இந்த லாகரில் இல்லாட்டி, இந்த ஸ்டோர் ரூமில் இல்லாட்டி நீங்கள் இதில் பின்னுக்கு இருந்தால் இது இருக்குது பாருங்க, பின்னுக்கு இல்லை இன்ஃபோ சென்டர்னு இருக்குது. இதில் போனீங்கன்னா அவை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. பாருங்க, இதில் கூடுதலாக அந்த பாக்ஸில் உடைஞ்சிருந்தா டேமேஜ், சின்ன சின்ன டேமேஜ். சும்மா உதாரணத்துக்கு இந்த பேக்கெட்டில் இதில் வெடிச்சிருக்கு, இந்த வெடிப்பு இந்த உடைஞ்சிருந்தா இதில் பாருங்க சின்ன உடை இப்படி வெடிச்சிருந்தா அவை கண்டு அதை இங்கே விரும்ப மாட்டேன் மக்கள். அதால் அதெல்லாம் விலையெல்லாம் குறைச்சி போட்டுக்கணும். நார்மலாக இந்த விலையை இந்த இந்த இதெல்லாம் கபட்லாம் பாருங்க தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஹண்ட்ரட் நாற்பத்தொம்பது ஃப்ராங்க் போட்டுக்கணும். இப்படி இதுகளை பார்த்து நாங்கள் விலையை கூடுதலாக உண்மையில ஏன் அநியாயமா ஒரு என்ன குறைஞ்ச விலை கிடக்கிற சாமானே நாங்கள் கூடிய விலை கூடிய புதுசாக எடுப்போம். இதுவும் புதுசாக இதுவும் புதுசாக சாமான் பாவிக்காத சாமான்களால் இருந்தாலும் என்ன இது சின்ன சின்ன பாக்ஸுகள் டேமேஜ் ஆனதால இங்கே ஒன்று வைக்கணும். இந்த பெட்டுகள் எல்லாம் பாருங்க, இதில் எல்லாமே அந்த விலை தான் முப்பது ரூபாய்க்கு எண்பது வீதம் ப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க, குறைச்சி போட்டுக்கோங்க விலை. பெட்டுகள் இங்கே இந்த சோப்
நண்பர்களே, முதலே பார்த்தீங்கன்னா நாங்கள் IKEA ஆப்பில் போய் ஸ்கேன் பண்ணாங்க செல்பராக. அதில் வந்து இதில் பே பண்ணி ஸ்பீட்டாக நாங்கள் பே பண்ணிட்டு போய் கொண்டிருக்கலாம். இல்லது பார்த்தீங்கன்னா மற்ற காசையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சனம் லைனில் நிற்கிறது உங்களுக்கு பின்னுக்கு பாருங்க இவ்வளோ ரெண்டாவது நாங்கள் லைனில் காசு ரெண்டு போக லேட் ஆகும். இதில் இல்லை ஸ்பீட்டை நாங்களே ஸ்கேன் பண்ணிவிட்டு பே பண்ணிட்டு போயிடலாம்.
அப்புறம் ஸ்கேன் பண்ண போகுது. இதை ஸ்கேன் பண்ணிக்கா அதில் காட்டும் எவ்வளோ பேமெண்ட் எவ்வளோ இது இல்லை டோட்டல் எவ்வளோ வந்து காட்டும். ஏன் பே பண்ண வேண்டியா அடிச்சு பே பண்ணியா.
ஓகே நண்பர்களே, நாங்கள் இப்போ என்னடா ஷாப்பிங் செய்து போட்டு அப்படியே ஒருக்கா சாப்பிட்டு போகலாம். இங்கே ரெஸ்டாரண்ட், பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கு, அது ஒருக்கா சாப்பிட்டு போகலாம் வந்து இங்கே வந்துட்டோம். வாங்க, அந்த ரெஸ்டாரண்ட்லேயே என்னென்ன சாப்பாடுகள் இருக்கு, வேறு எப்படி ஆர்டர் பண்ணி எடுக்கிறது அதில் காட்டுறோம் பாருங்க.
நண்பர்களே, இந்த சாப்பாடுகள் எல்லாமே ஸ்வீடன் நாட்டு சாப்பாடு தானே. ஏன்னா ஸ்வீடன் நாட்டு கம்பெனியினுடைய ஸ்வீ இந்த கம்பெனி தான் இந்த ரெஸ்டாரண்ட் தான் எல்லாமே ஸ்வீடன் நாட்டுக்கார கம்பெனி தான். இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் அடித்து குடிக்கிற மாதிரி மிஷின் இருக்குது. இதில் நாங்கள் அதில் ஃப்ரெஷ் பண்ணி ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு விதமான குடிக்கிறதுக்கு டைப் இருக்குது. இந்த டைப்பில் நீங்கள் ஒரு கிளாஸ் நீங்கள் ரெண்டு ரெண்டு ரூபா ஐம்பது பே பண்ணிங்கன்னா இதில் நீங்கள் அடிச்சு அடித்து ரீஃபில் பண்ணி பண்ணி குடிக்கலாம். இப்போ எவ்வளோ நேரம் இதில் ரெண்டாக ஆறு விதமான ஜூஸும் இருக்குது. மற்றது ரெண்டு விதமான தண்ணி, த அதாவது ஒன்று கேஸ் உள்ளது, மற்றது கேஸ் இல்லாது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கஃபே இப்படி இருக்குது. கஃபேயும் கிளாஸுக்கு பே பண்ணால் நீங்கள் திருப்பி திருப்பி ரீஃபில் பண்ணி குடிக்கலாம். கஃபே அதை பால் எடுக்கலாம், கஃபே எடுக்கலாம், மற்றது டீ எடுக்கலாம். உங்களுக்கு விரும்பினா அடிச்சு எடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாங்கள் பெரிய மெனு எடுத்துனாங்க, மற்றது சின்ன ஒரு கிண்டர் மெனு ஒன்று எடுத்துனாங்க, சின்ன கிட்ஸுக்கான. இதில் பார்த்தீங்கன்னா அந்த போல் மோல் பந்து பந்து மாதிரி இருக்குது. அது என்ன கொட்பிளார்னு சொல்கிறது ஸ்வீடன் நாட்டின் இறைச்சி தான். இந்த இறைச்சியால் ஒரு பொரியல் மாதிரி, இறைச்சி பொரியல் மாதிரி, அதுக்கு சோஸ் எல்லாம் மட்டும் தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா இவருக்கு சிக்கன் நக்கட் எடுத்து தான் வேறு மகனுக்கு. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா கெச்சப் இருக்குது, மயோனஸ் இருக்குது, மற்றது எங்கிட்ட சலாட்டுக்கு விடுறது சோஸ் இருக்குது, ஃப்ரெஞ்ச் சோஸு, இத்தாலியானிஷ் சோஸ் எல்லாம் இருக்குது. உங்களை விரும்பினதை விட்டு விட்டுட்டுக்கலாம். அடிச்சது நாங்களே செல்பராக அடிச்சிருக்கலாம். இதில் வேறு கச்சப் நான் இப்போ மேலே இருந்து ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண கச்சப்புங்களுக்கு வந்துட்டுருக்கோம். அதை இப்போ எடுத்துக்கொண்டு போவோம் அப்படியே.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான சாப்பாடு நாங்களே செல்ஃப் செல்ஃபராக எடுத்துன்னு வந்துட்டோம். பாருங்க, மூன்று ஸ்டாண்டில் இப்படி மூன்று பேருக்கு ஏற்ற சாப்பாடு மெனு.
இது ஒரு மேலே பெரிய ரெஸ்டாரண்ட், ஒரு அஞ்சூறு பேர் ஒரே சேம் டைமில் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ரெஸ்டாரண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் சாப்பிட்டு கழிவுகள் எல்லாம் போடக்கூடிய மாதிரி இடம். எல்லாம் பிரித்து பிரித்து போடணும். பாருங்க, அதில் எழுதியிருக்கலாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள நடுவில் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளேயே பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு இந்த ஸ்பீல் பிளாட்ஸ் அது விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரியே செய்திருக்கணும்.
ஓகே மக்களே, நாங்கள் இப்போ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கூடுதலாக இந்த ஈக்கியான்றது உண்மையில யூரோப் இல்லை உலக நாடு கூடு கூடுதலாக இந்த நாடுலேயும் இருக்கு.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு உண்மையில மிக்க நன்றி. இப்படியான வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சால் ப்ளீஸ் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு. மற்றொரு காணொலியில் இனிமையான நினைவுகளுடன் உங்களை மீண்டும் புன்னகையோடு சந்திக்கிறேன். உங்கள் Nanban JRaj.